ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் கலவையான முந்தைய ஆண்டு வினா விடைகள். தமிழ் இலக்கியத்தின் ஆரம்பகால உரையான திருக்குறள் வெளியிடப்பட்ட ஆண்டு 1812. நேரடியாக ஆன்சர் சொல்லிடுறேன். கொடிக்காத்த குமரன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா OKSR Kumaraswamy Mudaliar. அதுக்கடுத்தது ஒரு நபர் மேஜை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்த தேவைப்படுது எதுன்னு கேட்டால் விசை தான். மீனின் இதயத்தில் எத்தனை அறைகள் உள்ளதுன்னு சொன்னால் 2 அறைகள். அடுத்தது மனிதனை இரத்த வகைகள் எத்தனை வகையாக பிரிக்கப்படும்னா ஏ ஒரு வகை, பி ஒரு வகை, ஏபி ஒரு வகை, ஓ ஒரு வகை, 4 வகையாக. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுனா ஆரவல்லி. மிக உயர்ந்த மின் தடை கொண்ட பொருள் எதுன்னு சொன்னால் நிக்ரோம். அதுக்கடுத்து சமீபத்தில் ஆப்கானிஸ்தானின் முழுவதையும் டேஷ் கைப்பற்றினன்னு சொன்னால் தாலிபான்கள். அதற்கடுத்து உலகின் முதல் தோன்றிய உயிரினம் எதுன்னு கேட்டால் அமீபா. கோழிப்பண்ணை தொழிலுக்கு புகழ்பெற்ற நகரம் தமிழ்நாட்டில் எதுன்னு கேட்டால் நாமக்கல், எல்லாருக்கும் தெரியும். பனிக்கட்டியால் சூழ்ந்துள்ள கண்டம் அண்டார்டிகா. டிரான்ஸ் இமயமலைகள் என்பவை மேற்கு இமயமலை. இந்திய ரூபாய் நோட்டுக்காக அச்சடிக்கப்படும் நகரம் இந்தியாவில் எதுனா நாசிக். ஒரு சென்ட் நிலம் என்பது எத்தனை சதுர அடிகள்னு கேட்டால் 436 சதுர அடி. காற்றில் அதிக அளவு உள்ள வாயு எல்லாருக்கும் தெரியும், நைட்ரஜன். சர்வதேச நீதிமன்றம் உள்ள இடம் எதுன்னு கேட்டால் ஹேக். ஒரு கணினியில் பல கோப்புகளை சேமிக்க டேஷ் பயன்படுகிறது அப்படின்னு சொன்னால் கோப்பு தொகுப்பு அல்லது ஃபோல்டர். சூரிய மின்கலம் சூரிய ஒளியை நேரடியாக மின்சாரம் மாற்ற டேஷால் ஆனது அப்படின்னு சொன்னால் சிலிக்கான். பஞ்சாப் கேசரி, கேசரினா சிங்கம், லாலா லஜபதி ராய். அதுக்கு அடுத்தது முதல் தமிழ் நாளிதழ் சுதேசமித்திரன் என்ற பத்திரிகை யாரால் தொடங்கப்பட்டதுன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். அதுக்கடுத்து சூரிய குடும்பத்தில் மிக வெப்பமான கோள் எதுன்னு சொன்னால் வெள்ளி. 1934இல் அடால்ஃப் ஹிட்லர் எந்த நாட்டின் ஜனாதிபதியானார்னா ஜெர்மனி. குழந்தைகளுக்கான உதவி எண் எதுன்னு கேட்டால் 1098. எப்பொழுது முத்து துறைமுக தாக்குதல் ஏற்பட்டதுன்னு சொன்னால் 1941. மிக உயர்ந்த மின்தடை கொண்ட பொருள் எதுன்னு கேட்டால் நிக்ரோம். அதுக்கடுத்து இந்தியாவின் ஏவுகணை மனிதன் யாருன்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரியும், டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். பிடித்திருந்தால் ஒரு லைக்னால் சப்ஸ்கிரைப்னா பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.